குற்றால அருவி மேலே உள்ள செண்பகாதேவி அம்மனுக்கு சிறப்பு வழிபாடு. சித்ரா பௌர்ணமி திருநாளை ஒட்டி குற்றாலத்திற்கு மேலே அமைந்துள்ள செண்பகாதேவி அம்மனுக்கு பொங்கல் வைத்து பக்தர்கள் சிறப்பு வழிபாடு செய்தனர். சித்ரா பௌர்ணமி திருவிழாவினை முன்னிட்டு பல்வேறு பகுதிகளிலும் உள்ள கோவில்களில் கிரிவலம் மற்றும் சிறப்பு பூஜைகள் நடைபெற்று வருகின்றன. அந்த வகையில் தென்காசி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியான குற்றாலத்திற்கு மேலே குற்றாலத்திலிருந்து சுமார் ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது செண்பகாதேவி அம்மன் கோவில். மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் அமைந்துள்ள இந்த கோவில் வனத்துறை பகுதியில் அமைந்துள்ளது. மலை மேலே சென்று ஏறக்கூடிய இந்த கோவிலுக்கு சித்ரா பௌர்ணமி திருவிழாவிற்கு மட்டுமே பொதுமக்கள், பக்தர்கள் தங்கியிருந்து வழிபடுவதற்கு வனத்துறை சார்பில் அனுமதி வழங்கப்படும். அந்த வகையில் சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு திருக்குற்றாலம் செண்பகாதேவி அம்மன் கோவிலில் பக்தர்கள் மலை மேல் மலை பாதையில் ஏறி சென்று செண்பகாதேவி அம்மன் கோவில் முன்பு பொங்கல் வைத்து சிறப்பு வழிபாடு நடத்தினர். மேலும் இதில் மிக முக்கியமான நிகழ்ச்சியான ஔவையார் அம்மனுக்கு கொழுக்கட்டை செய்து படையல் இட்டு சுவாமியை வழிபடும் நிகழ்ச்சியும் வெகு விமரிசையாக நடைபெற்றது. முன்னதாக ஆலயத்திற்கு வரும் பக்தர்கள் மற்றும் பொதுமக்களின் பொருட்களை தீவிர பரிசோதனை செய்த பின்னரே வனத்துறையினர் வனப்பகுதி வழியாக சுவாமி தரிசனத்திற்கு பொதுமக்களை அனுமதித்தனர். மேலும் தடை செய்யப்பட்ட மதுபாட்டில்கள், புகையிலை பொருட்கள், பீடி, சிகரெட் மற்றும் பிளாஸ்டிக் உள்ளிட்டவை கொண்டு செல்ல அவர்கள் தடை விதித்து பிளாஸ்டிக் பொருட்களை பறிமுதல் செய்தனர். செண்பகாதேவி அம்மன் ஆலய சித்ரா பௌர்ணமி விழாவில் தென்காசி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் வெளி மாவட்டங்களில் இருந்தும் ஆயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள், பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். இன்று தீர்த்தவாரி நடைபெறுகிறது. இதற்கான ஏற்பாடுகளை ஆலய விழா கமிட்டியர் சார்பில் செய்யப்பட்டிருக்கிறது. மேலும் ஆலயத்திற்கு வந்த அனைத்து பக்தர்களுக்கும் பல்வேறு விதமான அன்னதானங்கள், குளிர்பானங்கள் உள்ளிட்டவைகளும் பக்தர்கள் சார்பாக வழங்கப்பட்டன.